ஐஎம் ஸோ ஹாப்பி டு பி பார்ட்டிசிபேட்டிங் இன் திஸ் இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டே செலிப்ரேஷன் அட் த ப்ரெஸ்டீஜியஸ் குரு ஸ்ரீ ஷாந்தி விஜய் ஜெயன் காலேஜ் ஃபார் விமென் அண்ட் திஸ் இஸ் மை செகண்ட் டைம் ஹியர் ஐ ஐ ஹேட் கம் ஹியர் ஃபார் அதர் ஃபங்க்ஷன் சம் டைம் பேக் ஐ எம் ஸோ ஹாப்பி டு ஹவ் சீன் சீங் யூ ஆல் சச் வைப்ரண்ட் யங் ஃபேஸஸ் பிகாஸ் அந்த எனர்ஜி நமக்கும் வந்துடும் அந்தளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்களை பார்த்ததில் Yeah, it was such an honor to share the dais, and I'm so happy to have met the uh, faculty, teaching and non teaching faculty of the Shanti, Guru Sri Shanti Vijay Jain College. Without you, uh, any Women's Day, any day is not possible. Thank you so much for uh, enlightening the children and, uh, and uh, such a service imparting to the community. You're making the ஃபியூச்சர் ஜெனரேஷனை நீங்கள் தான் கொண்டு வரீங்க வீட்டில் நாங்கள் எவ்வளோ குழந்தைங்களை வளர்த்தாலும் பாதி நேரம் எங்கள் குழந்தைங்க உங்ககிட்ட தான் இருக்கிறாங்க ஆல்மோஸ்ட் நீங்கள்லாம் தான் அவங்களுடைய அம்மாக்கள் மாதிரி அவங்கள நீங்கள் வளர்க்குறது அப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்களை சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி எல்லாரும் எந்த ஏஜ் குரூப் இருந்து ஒரு இருபது இருபத்தொன்னு இருக்குமா எல்லாருமே யூ யூஜி தானே அண்டர் கிராஜுவேட்ஸ் ஸோ அப்போ அந்த வயசில் தான் இருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான தருணம் இதுதான் ஏன்னா இந்த சமயம் தான் நீங்கள் நல்லா படிக்க முடியும் உங்களுடைய முதல் குறிக்கோள் என்னன்னா ஸ்டடீஸ் முக்கியமா அதுதான் நான் என்னுடைய பெண்களுக்கும் சொல்லுவேன் என்னுடைய மூன்று பெண் குழந்தைகள் ரெண்டு பேர் படித்து முடிச்சுட்டு இன்ஜினியராகவும் ஆர்கிடெக்டாக இருக்காங்க இன்னொருத்தவங்க வந்து இப்பதான் தான் முடிச்சாங்க யூஜி அதாவது இளங்கலை படிப்பு படிச்சிருக்கிறாங்க அந்த அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன படிப்புக்கு தான் இப்ப நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் ஏன்னா இப்பதான் படிக்க முடியும் அதற்கப்புறம் நமக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்துடும் குழந்தைகள் இருப்பாங்க பிள்ளைகள் இருப்பாங்க வேலை செய்யணும் நிறைய விஷயங்கள் இருக்கும் ஆனா படிக்கக்கூடிய காலகட்டம் இதுதான் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை இப்ப படிச்சிடணும் அது வந்து ஸ்போர்ட்ஸாக கூட இருக்கலாம் பாட்டாக கூட இருக்கலாம் ஒரு பேஷன் டான்ஸாக இருக்கலாம் இல்லை நான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக்கணும் இல்லை நான் வீணை கற்றுக்கணும் இல்லை நான் யோகா கற்றுக்கணும் இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இல்லை நிறைய மொழிகள் கற்றுக்கணும் இந்த மாதிரி எத்தனை உங்களுக்கு ஆர்வம் இருக்கோ அதையெல்லாம் இந்த சமயம் தான் நீங்கள் கற்றுக்க முடியும் ஏன்னா இப்போ யாரும் உங்களை ஃபோர்ஸ் பண்ண போறதில்லை நீ வீட்டு வெளியில போய் வேலை செஞ்சு சம்பாரிச்சு கொண்டு வந்து தான் வீட்டை நடத்தணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது அதே போல வீட்டு கடன் இருக்கு வங்கி கடன் இருக்குது கார் கடன் இருக்கு இதையெல்லாம் நம்ம தான் அடைக்கணுன்ற கட்டாயம் கிடையாது அப்பா அம்மாக்கு தான் உங்களுக்கு கிடையாது இப்ப என்ன அவங்க வேலை படிக்கிறது தான் அந்த படிப்பு இப்ப படிக்கணும்னா எல்லாரும் பார்த்துருப்பீங்க முப்பது வயசுக்கு மேல வந்து எழுதி பாஸ் பண்ணப்ப பண்ணா சினிமா படம் எல்லாம் எடுத்திருப்பாங்க ஆனா நாற்பது வயசுக்கு மேல பிஹெச்டி வாங்கின இப்ப நாலா நாற்பது வயசுக்கு தான் பிஹெச்டி வாங்கினேன் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பாப்பீங்கன்னா ரொம்ப கஷ்டம் அதுக்கு அதுக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷத்துல முடிக்க வேண்டிய படிப்பை பத்து வருஷம் எழுத்துட்டு போகும் ஏன்னா அவ்வளவு வேலை பலு இருக்கும் இப்ப படிப்புன்றது வந்து அந்தந்த காலகட்டத்துல நம்ம படிச்சிட்டோம் இன்றைக்கி வந்து ஏன்னா அது அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து இப்போ நீங்கள் என்னென்ன கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க அதெல்லாம் பண்ணிவிடுங்க ஏன்னா அதுக்கப்புறமா வந்து லேட்டர் ஒரு ஒரு முப்பது வயசுக்கு மேலே நம்ம ப படிச்சுக்கலாம் அப்படின்னும்பொழுது கொஞ்சம் காலம் கடந்தும் போய்விடும் அந்த சமயம் அது மிகப்பெரிய ஒரு டிஃபிகல்ட்டி ஒரு சிரமமாக கூட இருக்கலாம் ஆனால் அதை சாதித்தவர்களும் இருக்கிறார்கள் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் அதற்கு இரண்டு மடங்கு இல்லை பத்து மடங்கு அதிகமாக நாம் வேலை செய்ய வேண்டியிருக்கும் ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு முதல் குறிக்கோள் படிப்பு தான் அதே போல நீங்கள் முதல் முதல் மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கொடுக்க வேண்டியவங்களும் உங்க வீட்டுல தான் இருக்கிறாங்க அது உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு தான் கொடுக்கணும் நான் நினைக்கிறேன் ஏன்னா ஃபேமிலி தான் முதல் முக்கியமான ஒரு விஷயம் குடும்பம் தான் ரொம்ப முக்கியம் எப்படி படிப்பு இந்த காலகட்டத்தில் முக்கியமோ அதே போல குடும்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதிலும் குறிப்பாக நம்மளுடைய தாய் தந்தை நம்மளுடைய தாய் தந்தை நமக்காக தான் வாழறாங்க இல்லையா அவங்களுடைய அவங்க வாழ்க்கையே நமக்காக அவங்க கொடுத்துட்டாங்க அம்மா நிறைய வீட்டில் நான் பார்ப்பேன் நிறைய படங்கள்லையோ இல்லை நிறைய இடத்துல நான் பார்க்குறேன் அம்மாக்கள் கிட்ட பேசும்பொழுது கொஞ்சம் மரியாதை குறைவாக பேசக்கூடிய காலகட்டங்களை நான் இப்போ பார்க்குறேன் எல்லாரும் நான் சொல்லிட மாட்டேன் அந்த காலத்தில் நாங்கள் பயப்படுவோம் அம்மாவுக்கு அம்மாக்கிட்ட மரியாதையாக தான் நாங்கள் பேசுவோம் அப்பாக்கிட்டேயும் அதே மரியாதை இருக்கும் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கோபப்படுவது தாய் தந்தையர் மேல் கோவப்படுவது என்பது ரொம்ப அதிகமாக இருக்கிறதா நான் பார்க்குறேன் கோச்சிட்டு கதுவை வேகமாக சாத்துறது பாதியில போகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்சு நாங்கள்லாம் பண்ணியிருக்கவே மாட்டோம் கொஞ்சம் ஐயோ அம்மா வச்சே அம்மா கோச்சிக்குவாங்களோ அம்மா கோவப்படுவாங்களோ அப்படின்னு பயப்படுவோம் ஆனால் இந்த காலத்தில் அந்த மாதிரி ஒரு பயம் பிள்ளைகள் கிட்ட இல்லை என்ன இல்லாமல் இருக்கிறது அதற்கு காரணம் அப்பாவும் அம்மாலாம் வந்து பசங்கக்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கிறாங்க அப்படியும் இருக்கணும் அப்படி இருந்தால் தான் நிறைய பிள்ளைங்க அப்பா அம்மா கிட்ட நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க பயப்படாமல் ஐயோ நமக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அம்மா கிட்ட சொல்லணும் அப்பா கிட்ட சொல்லணும்னு சொல்லுவாங்க ஆனால் இந்த காலகட்டத்தில் கோவப்படுவதை அம்மாக்கிடமும் அப்பாவிடமும் கோவப்படுவதை கண்டிப்பாக குறைச்சிக்கணும் ஏன்னா மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க நம்ம அவங்களுக்கு முதல் மரியாதை அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது அப்பாவுக்கு என்ன தெரியும் கண்டிப்பாக அப்படிதான் அப்படி தான் ஏன்னா அவர்களுடைய உலகமே நீங்கள் தான் குழந்தைங்க தான் அவங்க உலகம் அந்த உலகத்தை தான் அவங்க பார்க்குறாங்க என்ன மிஞ்சி போனால் குடும்பம் இல்லை அவங்க வேலை செய்கிற இடம் இல்லைன்னா கொஞ்சம் சொந்தக்காரங்க இதை தான் அவர்கள் தெரிஞ்சிருப்பாங்க உங்கள் கிட்டே இருக்கிற மாதிரி ஃபோனில் எல்லா உலகத்தையே பார்க்கக்கூடிய வசதி வாய்ப்பு அவங்களுக்கு அப்போ கிடையாது இன்றைக்கி நீங்கள் ஃபோனை எடுக்கிறீங்க உலகத்தையே நீங்கள் அதில் பார்த்துடுறீங்க உலகத்தில் என்ன நடக்குதுன்றது எல்லாமே உங்களுக்கு தெரியுது விக்கிபீடியாவாக இருக்கட்டும் கூகுளாக இருக்கட்டும் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் பயணிக்கிறீங்க அதில் உங்களுக்கு எல்லாமே தெரியும் ஆனால் அவர்களுடைய உலகம் நீங்கள் தான் அதனால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையை நாம் கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும் அப்பா அம்மாவுக்கு ஏன்னா அப்பா கூட சில சமயத்தை கடினமாக சொல்லுவாங்க ஆனால் நல்லது தான் சொல்லுவாங்க அம்மா வந்து சொல்கிற விதம் வேறமா இருக்கும் அவங்களும் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க நிறைய விஷயங்களை நாம அதை மனதில் வைத்து கொண்டு அந்த குடும்பத்திற்கும் நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு அந்த மரியாதையை கொடுக்க வேண்டும் அதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் சேஃப் ஜோன் சேஃப் பார்த்தா உங்க குடும்பம் தான் முதல் சேஃப் ஏன்னா எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் தான் முதல்ல போய் சொல்லலாம் திட்டு வாங்கினாலும் சரி ஏன் நீ இந்த மாதிரி பண்ண எதுக்கு இந்த பிரச்சனையில போய் தேவையில்லாமல் தலையை கொடுத்தனு கேட்பாங்க ஆனாலும் அவர்களிடம்தான் நம் தாயிடம்தான் நிறைய விஷயங்களை நாம் சொல்ல முடியும் திட்டு வாங்கி கொண்டாலும் அவர்கள் நம்மளை கடிந்து கொண்டாலும் அந்த விஷயத்தை அம்மா தான் தான் சொல்ல சேஃப் அப்பா அவங்க எந்த ஒரு விஷயம் வீட்டில் நடந்தாலும் சரி வெளியில நடந்தாலும் சரி நடந்தாலும் சரி நமக்கு எந்த இருந்தாலும் சரி எந்த ஆசையாக இருந்தாலும் சரி எந்த கலக்கமாக இருந்தாலும் சரி குடும்பத்தில் குறிப்பாக தாய் தந்தையிடம் நீங்கள் அதை சொல்ல வேண்டும் சொல்லினாதா சொன்னாதான் நமக்கு அதற்கான ஒரு நல்ல ஒரு பதில் கிடைக்கும் அதே போல அடுத்த சேஃப் ஜோன் அப்படின்னு பார்த்தா அது உங்களுடைய இன்றைக்கி பாத்தீங்கன்னா உங்களுடைய கல்லூரியோ பள்ளிக்கூடத்திலோ இல்லை வேலை செய்யும் இடத்துலையோ ஃப்ரெண்ட்ஸ் தான் உங்களுடைய செகண்ட் சேவ் இருப்பாங்க அதுவும் உங்களுடைய கூட படிக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் அப்படி பார்த்தீங்கன்னா ஏன்னா நீங்க வந்து அதிகமாக அவர்களுடன் தான் பயணிக்கிறீர்கள் நாங்க காலையில எட்டு மணிக்கு வீட்டு காலேஜுக்கு வந்தா மூன்று நாலு மணி வரைக்கும் இங்க தான் இருப்பீங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சாறு மணி நேரம் அவர்களுடன் தான் இருக்கிறீங்க வா வா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் தூங்குவதும் சாப்பிடுவதும் தவிர மிச்ச நேரம் நீங்கள் நண்பர்களுடன் இருக்கிறீர்கள் அம்மாவுடன் பேசுவதை விட அதிகமாக உங்களுடைய நண்பர்களிடம் பேசுகிறீர்கள் அப்புறம் வீட்டுக்கு போனாலும் விடுறதில்ல வாட்ஸ்அப்பில் பேசிப்பீங்க முடிச்சிட்டியா ப்ராஜெக்டு இல்லை இந்த சினிமா பார்த்தாச்சா அந்த சீரியல் பார்த்தாச்சா அந்த கொரியன் ஹீரோ பார்த்தியா எல்லாமே முடிஞ்சுட்டா அதெல்லாம் வந்து உங்களுடைய ஃபோன்ல நீங்கள் பேசிக்கிறீங்க அடுத்தது சோஷியல் மீடியாவில் பயணிக்கிறீங்க அதனால அது வேற அது தெரியாத உலகம் இப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறீங்க அப்போ அவங்க தான் உங்களுடைய இரண்டாவது குடும்பம் அவங்க தான் உங்களுடைய செகண்ட் சேவ் ஜோன் அந்த ஃப்ரெண்ட்ஸை நல்லபடியாக தேர்ந்தெடுங்க எனக்கெல்லாம் அப்போல்லாம் சொல்லுவாங்க நல்லா படிக்கிற பசங்களோட பழகணும் நல்ல பசங்களோட இருக்கணும் ஏன்னா அப்ப கிட்ட நல்ல விஷயங்களை நாம் கற்றுக்கொள்வோம் என்பதுதான் தான் அதே தான் இன்னைக்கும் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன் எந்த அப்பா அம்மா வந்து அதான் சொல்லுவாங்க ஐயா அந்த சரியா நல்ல நல்ல நண்பர்களுடன் பழகுங்க ஒரு நல்ல பழக்கம் இல்லா நல்ல கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடிய நண்பர்களை அவாய்ட் பண்ணிடுங்க அவர்களோட பழகாம இருப்பதே நல்லது அவர்களை தூரம் வைத்து விடுங்கள் என்று சொல்லுவாங்க அது கண்டிப்பாக நல்ல விஷயம் இந்த மூணு சேவ் ஜோன் நான் படிப்பு காலேஜு இந்த அப்பா அம்மா குடும்பம் அந்த நண்பர்களை தாண்டி அடுத்ததா ஒரு இடம் இருக்கு அதில் தான் அதிகமாக இன்னைக்கு நண்பர்களிடம் பேசுவது கூட குறைந்து விடுகிறது அப்பா அம்மா அப்பா அம்மாவிடம் பேசுவது கூட அறவே நின்று விடுகிறது ஆனால் அந்த சோஷியல் மீடியா என்ற சமூக வலைதளங்களில் பயணப்படுவது வந்து அதிகமாக இருக்கிறது ஒரு எத்தனை லைக் வாங்கணும் யாரோட பழகிறோம் முன்னாடி தெரியாதவங்களும் வீட்டுக்குள்ளே விடமாட்டோம் ஆனா இன்னைக்கு எப்படி இருக்குன்னா அவங்க ஃப்ரெண்டோட அவங்க ஃப்ரெண்டோட யாரோடைய ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்தா அக்செப்ட் பண்றோம் கேட்டா என்னுடைய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் அவங்கள நீங்க பாத்திருக்கவே மாட்டீங்க அப்ப அது சேஃப் ஜோன் கிடையாது இந்த எந்த எந்த சோஷியல் மீடியா என்ற இடத்துல உங்களுக்கு சேஃப் ஜோன் இல்லாததுனால அதுல ரொம்ப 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 கவனமாக நீங்கள் பய பயணப்பட வேண்டும் வந்து இன்னைக்கு இவங்க பக்கத்துல இருக்கிறாங்க அவங்கள பாக்குறீங்க அவங்களுக்கு தெரியும் ஆனா பாதி பேர் உங்களுடைய ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்ல கொடுத்து ஃப்ரெண்டானவங்க முகத்தை கூட நீங்க பாத்துருக்க மாட்டீங்க நான் அப்படிதான் என்னுடைய மகள் கிட்ட எல்லாம் சொல்லுவேன் நீங்க எதுல இருந்தாலும் சரி எந்த ஃப்ரெண்டாலும் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி அவர்களை வீட்டுக்கு கூட்டணுவாங்க ஏதாவது ஒரு ப பிறந்த நாள் கொண்டாட்டத்திலேயோ இல்லை வீட்டு நிகழ்ச்சியில நான் அவங்கள பார்க்கணும் எனக்கு எனக்கு பிசிக்கலா அவர்கள் யார் என்பதை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லுவேன் ஏன்னா நேராக பார்க்காம அவங்களோட ஃப்ரெண்டாவே இருக்காதிங்கன்றது என்னுடைய அபிப்பிராயம் ரொம்ப அது ஒரு ஃபாலோ பண்ணலாம் அதெல்லாம் வேற விஷயம் ஆனால் ஃப்ரெண்ட் என்றால் அவங்க அந்த ஃப்ரெண்டா உள்ள வந்து உங்களுடைய புகைப்படங்கள் உங்களுடைய என்னைக்கு நீங்கள் வெளில போறீங்க எங்க நீங்க அதெல்லாம் அவங்க கண்டுபிடிப்பாங்க அதனால யார் யாரோ அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அதனால் அது அதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக கைய கையாள வேண்டும் நீங்க நல்லா படிச்ச பசங்க உங்க எல்லாருக்கும் சொல்லணும்னு இல்ல உங்களுக்கு அந்த முதிர்ச்சி இருக்கிறது நீங்க பார்த்து தேர்ந்தெடுத்து நீங்க நடந்துக்கணும்னு சொல்றேன் இப்போ நான் சமீபத்துல சைனால இருந்து ஒருத்தவங்க எங்க நண்பர்கள் வந்தார்கள் அவங்க சொன்னாங்க அங்க அதிகமாக விலை கொடுத்து வாங்கக்கூடிய பொருள் எதுனா ஃபோன் தானா போன் தான் அதிகமான விலையான் அதுக்கு அவ்வளோ டாக்ஸ் அந்த மாதிரி போட்டு வச்சிருக்கேன் ஏன்னா ஃபோனில் எல்லாரும் அதிக நேரம் பயணிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு ஃபோனுக்கு அதிக வேலை வச்சிருக்கிறாங்க ஏன்னா நீங்க வந்து பக்கத்தில் இருக்கவங்களோட பேசுங்க குடும்பத்தோட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு போன்ல அதிகமாக பேசுறத குறைத்து கொள்ளுங்கள் என்று என்பதற்காகவே ஃபோன் அதிக விலையில இருக்கு அப்போதான் வந்து ப்ரொடக்டிவான வேலை இருக்கும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்வார்கள் நிறைய வேலை செய்யறதுக்கு டைம் கிடைக்கலன்னா ஃபோன்லேயே இருந்துருவாங்க அப்படின்றதுனால அதோட விலை அதிகம் அப்படின்னு சொல்றாங்க அதனால் இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் சும்மா இதெல்லாம் ஒரு விமென்ஸ் டே செலிப்ரேஷன் சொல்லிவிட்டு ஏதோ அட்வைஸ்ன்னு கொடுக்குறேன்னு நினச்சிக்காதீங்க என்னுடைய குழந்தைகளுக்கு நான் என்ன அட்வைஸ் என்ன அறிவுரைகளை சொல்லுவேனோ அதை தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன் ஏன்னா நான் சொல்லக்கூடிய வயதில் இருக்கிறேன் நான் உங் உங்களுடைய தாய் இல்லை உங்களுடைய பெரியம்மா அந்த வயதில் இருக்கிறதுனால தான் என்னால் சொல்ல முடியுது சொல்லணும்னு நினைக்கிறேன் நான் அதனால் நீங்களாம் ரொம்ப கிஃப்டட் பிளெஸ்டு சில்ட்ரன் ஏன் தெரியுங்களா உங்களுக்கு நல்ல கல்லூரியில் படிப்பதற்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க உங்களை படிக்க வைப்பதற்கு உங்கள் தாய் தந்தை தயாராக இருக்கிறாங்க ஆனால் சில கிராமத்தெல்லாம் நினச்சி பாருங்கள் இந்த மாதிரி கல்லூரியெலாம் ரொம்ப கஷ்டம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்கு கல்லூரியே இருக்காது அந்த பெண்கள் படிக்கணும்னு ஆர்வத்தோட இருப்பாங்க ஆனால் கல்லூரியோ பள்ளிக்கூடமோ இருக்காது ரொம்ப தூரம் நடக்க இருக்கும் இங்கேனா உங்களுக்கு பஸ் இல்லன்னா ஷேர் ஆட்டோ ஷேர் ஆட்டோ இல்லைன்னா ட்ரெயின் ட்ரெயின் இல்லைன்னா மெட்ரோ ஏதாவது ஒன்று கிடைக்குது நீங்க காலேஜ் வேலைக்கு அந்த மாதிரி கிராமங்களில் அதெல்லாம் கிடையவே கிடையாது ஒரு பஸ் விடுவாங்க அதுவும் ஒரே ஒரு பஸ் அரசு தனியார் பஸ்னா ஒரு பஸ் காலையில வரும் அந்த பஸ் அந்த காலையில ஏறி போயிட்டாங்கன்னா அப்புறம் எப்படி திரும்பி வருவாங்க நான் எத்தனையோ கிராமங்களில் அந்த அப்பா அம்மா சொல்லுவாங்க அம்மா பசங்க படிக்கணும்னு சொல்றாங்க அவங்களை நாங்கள் பக்கத்தில் பரவாயில்ல ஏதோ ஒரு பெரிய யாராவது ஒரு கல்வி தந்தை ஏதாவது ஒரு கல்லூரியை ஆரம்பித்து நல்லபடியா நடத்திட்டு இருக்கிறாரு ஆனால் ஒரு பஸ் தான் இருக்கு காலையில் பஸ்ல போயிட்டா திரும்பி அந்த பொண்ணு எப்படி வரும் ரெண்டு பஸ்ஸாவது கூட சொல்லுங்கன்னு என்ன கேட்பாங்க அந்த அளவுக்கு கனெக்டிவிட்டி இருக்காது அந்த அளவுக்கு தொடர்பே இருக்காது அப்போ பாதி பசங்களுடைய படிப்பு நிறுத்தப்படும் அவர்களுக்கு வேலைக்கு வாய்ப்பு இருக்காது ஏன்னா கல்லூரியோ பள்ளிக்கூடமோ பக்கத்துல இல்லாத போது அங்க தொழிற்சாலைகள் இருக்கணும் நம்ம நினைக்க முடியாது தொழிற்சாலைகளோ வேலை செய்யும் இடங்களோ இருக்கவே இருக்காது அதனால கையில காசே இல்லாம அந்த பெண்கள் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைங்களை வச்சுட்டு கஷ்டப்படுறத நான் பார்ப்பேன் அந்த ஒரே ஒரு குடும்பத்துல யாராவது ஒருத்தர் எங்கன்னா சம்பாரிச்சுட்டு இருப்பாங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்காங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது நல்ல அப்பா அம்மா இருக்காங்க உங்களை நல்ல பள்ளி கல்லூரியில படிக்க வைக்கிறாங்க நீங்க படிச்சு முடிச்சா பக்கத்துலயும் வேலை கிடைக்கும் கொஞ்சம் தள்ளி வேலை கிடைக்கும் எங்க பார்த்தாலும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கிறது ஆனால் அந்த அந்த கிராமத்து மகளிரை நினைத்து பாருங்கள் அந்த வாய்ப்பெல்லாம் இல்லை ஆனா அவங்க அவ்வளவு தெளிவா இருப்பாங்க நான் போய் அவங்க கிட்ட பேசும்போது பார்த்தா தேர் மோர் பொலிட்டிக்கலி அவேர் அதாவது ரூரல் விமன் ஆர் மோர் பொலிட்டிக்கலி அவேர் தென் த அர்பன் விமன் அதை நான் கண்டிப்பா சொல்வேன் ஏன்னா தேவ் இன் ரியாலிட்டி அவங்க அந்த ரியாலிட்டினா அந்த நடைமுறை வாழ்க்கையை பார்க்குறாங்க படிப்புக்கு கஷ்டம் வேலைக்கு கஷ்டம் பஸ் போகிறதுக்கு கஷ்டம் வருமானத்துக்கு கஷ்டம் எல்லாம் பார்க்கறதுனால அவங்க வந்து ரொம்ப பொலிட்டிக்கலாக அவர இருப்பாங்க எங்கிட்ட சொல்லுவாங்க அம்மா இன்னைக்கு எங்கள் அப்பாவுக்கு கடிபட்டுச்சு நம்ம மருத்துவர் அன்புமணி அவர்கள் அண்ணன் கொண்டு வந்த ஆம்புலன்ஸ் தான் வந்து காப்பாத்துச்சின்வாங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும் யார் ஆம்புலன்ஸ் விட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க தான் எம்பிசி இருக்கிறதுனால தான் நான் படிச்சு எனக்கு காலேஜ்ல இடம் கிடைச்சிது இல்லைன்னா எனக்கு காலேஜ் இடஒதுக்கீடு எம்பிசி மருத்துவர் ஐயா கொண்டு வந்தது அதை இருந்ததுனால தான் நான் காலேஜ்ல எம்பிசியில கொண்டு வந்த படித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு ரொம்ப விழிப்புணர்வோடு இருப்பாங்க அதனால நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள் க பள்ளிக்கூடத்தில் கல்லூரியில் படிக்கக்கூடிய காலகட்டம் இது நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள் அதுதான் இந்த காலகட்டம் இந்த இன்டர்நேஷனல் விமென்ஸ் டே மகளிர் தினத்தில் நான் சொல்வது என்னவென்றால் எக்யூப் யுவர் செல்ஃப் உங்களுக்கு தேவையானதை கற்றுக்கொள்ளுங்கள் எம்பவர்மெண்ட் தானாக வரும் முன்னேற்றம் வளர்ச்சி விம மகளிர் முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக வரும் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்